வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இன்னைக்கு ஆவடியிலேருந்து பழனி கிளம்பிட்டோம். எஸ், இப்போ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுக்கின்னு நேராக KILAMBAKKAM போயிட்டு குமாரசாமியை பிக்கப் பண்ணின்னு அப்படியே கிளம்புறோம். நேராக கிளம்பாக்கத்தில் மீட் பண்ணோம். பை.
இப்போ கிளம்பிட்டோம்
எங்கே கிளம்பிட்டோம்?
Palani. Palani இப்போ வந்து இருக்கிறது வந்து KILAMBAKKAM பஸ் ஸ்டாப்.
எப்படி போக போகிறோம்?
இது வந்து இன்னைக்கு டேட் வந்து 29, 28, 28.
ஆஹா, இதோ நந்தாசாமியும் வராரு.
நல்லா சாமி கூட வராரு. அவர் ஒதுங்கி இருக்காரு, கொஞ்சம் சையா ஃபீல் பண்றாரு.
சரி, இங்கேருந்து கிளம்புறோம்.
இன்னைக்கு டேட் வந்து 28.
திருச்சி போயிட்டு திருச்சியிலேருந்து பழனி, அங்கேருந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு என்னன்ட்டு. பாய். இப்போ நேராக திருச்சி நாங்கள் பஸ் பிடிச்சி கிளம்புறோம்.
ஆமாம், கொஞ்சம் டயர்டாகும், கிளம்புறோம்.
Tata tata.
By by.
Evening 5 மணிக்கு Chennai யில் பஸ்ஸு பிடிச்சி 12 மணிக்கு திருச்சியில் இறங்கி 12:05க்கு திருச்சியிலேருந்து பழனிக்கு பஸ்ஸு பிடிச்சி 2:45 மணிக்கு விடிகாலையில் போய் இறங்கிட்டோங்க பழனியில். சூடாக ஒரு டீயை போட்டு அப்படியே பழனி ஆண்டவரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுங்க. போகிற வழியிலே ஒரு இடத்துல ஃப்ரெஷ்ஷப் ஆகி நல்லா குளிச்சுட்டு நேராக கிளம்பிட்டோங்க. இதோ பாருங்களேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 3 சாமிங்களும் குளிச்சுட்டு பக்காவாக ரெடி ஆகிட்டோம்.
சாமி
ரெடி ஆகிட்டு இப்போ சாமி தரிசனத்துக்கு போகிறோம்.
எங்க போறோம்னா பழனி ஆண்டவர் பார்க்க போறோம்.
பழனி ஆண்டவரை பார்க்கறதுக்கு ரசிக்க போகிறோம்.
ஆமா,
ஆமாம்,
இன்னைக்கு டேட் வந்து பாத்தீங்கன்னா 29/11/2025 விடியற் காலை 4:30 மணி.
நான் இதை என்னைக்கு எடிட் பண்ணி போடுவேன்னு தெரில.
விடியற் காலை 4:30 மணி.
இவன் வேற அப்பப்போ எல்லா வீடியோலையும் டேட்டு டைம் ரெக்கார்ட் பண்ணுகிறான்.
டைமர் வருது, Time keeper.
என்னை மாட்டி விடுறதே உனக்கு வேலையாக போச்சு போல. காலைல வந்து இறங்கிட்டோம். இறங்கிட்டு குளிச்சு கிழிச்சு முடிச்சுட்டு பிரமாதமாக பழனி ஆண்டவரை பார்க்கறதுக்கு ஜம்முன்னு கிளம்பிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக தூறல் போட்டுட்டு இருக்கு.
ஆமாம்.
மலை சாரல்,
என்ன சாமி? மலை மலை சாரலா?
மலை சாரல், மலை சாரல், மலை தூறல், சாரல், தோரல் தோரல் தோரல்.
மலை தூரல் சாரல் தோரல். ம், சரி வாங்க அங்கே போவோம். போதும் உங்களோட தூரல்.
அதாவது சாமி டிஃபன் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
ரொம்ப லென்த்தாக போகுது. இப்போ சொல்லுங்க சாமி.
டிஃபன் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
மேலே அன்னதானம் இருக்கு சாமி.
அன்னதானம் 8 மணிக்கு சாமி, அதுக்குள்ள நம்ம இறங்கிடுவோம் சார்.
டைம் நான் 4 மணி தான் சாமி ஆகுது.
ஆமாம் சாமி, 4:30 மணி சாமி.
8 மணிக்கு அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம் வாங்க.
நம்ம அதுக்குள்ள சாமி பார்த்து இறங்கிடுவோம் சாமி.
ஆமாம், நேராக KANAKAMPATI போயிடுவோம்.
அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்,
தண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்துன்னு வந்த லக்கேஜ் எல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா வச்சுட்டு டோக்கன் போட்டுட்டு வந்துட்டோங்க. ஆக்சுவலாக கோயில் நிர்வாகம் சார்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. அது எங்களுக்கு லேட்டராக தான் தெரிய வந்தது. பழனி முருகர் கோயிலோட ஒரு சின்ன வரலாறு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்க, நான் சொல்கிறேன். அகத்திய முனிவர் சிவகிரி மற்றும் சக்திகிரி ஆகிய இரண்டு மலைகளில் தென்னாட்டில் உள்ளது தனது வாசத்தலத்திற்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். மேலும் அவற்றை சுமந்து செல்லும்படி தனது சீடரான இடும்பனிடம் பணித்தார். இடும்பன் தனது தோள்களில் ஒரு காவடி வடிவில் மலைகளை தூக்கி இருபுறமும் அமர்ந்தார். அவர் சோர்வடைந்த போது பழனி அருகே ஓய்வெடுக்க காவடியை வைத்தார். இந்த இடத்தில் உலகம் முழுவதும் சுற்றுப்போட்டியில் சுப்பிரமணியர் ஏமாற்றப்பட்டார். கணபதி தனது பெற்றோரை சுற்றி பரிசு பழத்தை வென்றார். உலகெல்லாம் தனது மயில் வாகனத்தில் சுற்றி வந்த முருகனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதில் கோபமடைந்த முருகர் தனது தெய்வீக பெற்றோர்களிடம் கோபித்துக் கொண்டு திருவாவினன்குடியில் வந்து அமர்ந்தார். இதை அறிந்து கொண்ட சிவபெருமான் முருகனிடம் சென்று அவரை சமாதானப்படுத்தினார். பின்னர் அவர் மலைக்கு சென்று அங்கு தனிமையில் குடியேறினார். இடும்பன் தனது பயணத்தை தொடங்கிய போது அவரால் மலையை தூக்க முடியவில்லை. முருகன் இடும்பன் அங்கு செல்ல முடியாதபடி செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து நடந்த கடுமையான போரில் இடும்பன் கொல்லப்பட்டார். ஆனால் பின்னர் உயிர் பெற்றார். இடும்பன் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார். இரண்டு மலைகளை குறிக்கும் காவடியில் தோளில் சுமந்து சென்று ஒரு சபத கோயிலுக்கு சென்று வரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். மேலும் மலையின் நுழைவாயிலில் காவலாளியாக நிற்கும் பாக்கியம் அவருக்கு வழங்க வேண்டும். எனவே மலையின் பாதியிலேயே இடும்பன் சன்னதி உள்ளது. அங்கு ஒவ்வொரு யாத்ரீகரும் தண்டாயுதபாணி கோயிலுக்கு நுழைவதற்கு முன்பாக இடும்பனை வணங்கியே செல்ல வேண்டும். இதனாலேயே பழனிக்கு வரும் யாத்ரீகர்கள் தங்களது காணிக்கையை ஒரு காவடி தோளில் கொண்டு வந்து இங்கு பழனி ஆண்டவரிடம் சேர்ப்பது நடந்து வருகிறது. ஹலோ மக்களே, வரும்போதே பார்த்தீங்கன்னா வழியில வள்ளி சுனை இருக்கும். மறக்காம அங்கே போயிட்டு வாங்க. அங்கே நிறைய மயில்கள் இருக்கும். பேசிக்கிட்டே அப்படியே மேலே நடந்து வந்தோங்க. வந்துட்டு ஒரு 100 ரூபா டிக்கெட் எடுத்து நேராக தரிசனத்துக்கு லைனில் நின்னோம். பழனி ஆண்டவரை நல்லபடியாக தரிசிச்சுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நேராக கணக்கம்பட்டிக்கு தாங்க போயிட்டு இருக்கோம் நாங்கள் 3 பேரும். வாங்க அங்கே மீட் பண்ணலாம்.
பழனி போனோம். பழனியில் சரியா எங்களால் வீடியோ கவரேஜ் எடுக்க முடியல, பயங்கர கூட்டமாக இருந்தது. நேராக அங்கே சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கணக்கம்பட்டி வந்துட்டோம்.
ம்
நேராக இப்போ ஐயாவை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு எங்களோட அனுபவங்கள்லாம் என்னென்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள். பை.
பை.
பின்னாடி நிற்கிற நந்தாசாமி தான். என்ன சிங்கு மாறிட்டார்,
இப்போ மாறுவார், இப்போ கொஞ்ச நேரத்தில் மாறி வருவார்.
ஒரு நேரத்தில் மாறிடுவார்.
ஆமாம்
நந்தாசாமி வந்து ஆல்மோஸ்ட் 20 வருஷம் கழிச்சு பஸ்ஸில் இப்போ ட்ராவல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் டைமாக கூட்டின்னு வந்திருக்கிறோம்.
ஆமாம், அவருக்கு வயசு 45. யோ,
அதை கேட்டாங்களா?
பழனியிலேருந்து கணக்கம்பட்டிக்கு நேரடியாக பஸ் இருக்குங்க. அந்த பஸ்ஸை பிடிச்சி இங்கே வந்து இறங்கிட்டோம்.
இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா விரிய மரம். அதாவது நம்ம கணக்கம்பட்டி ஆசிரமம் போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடியே இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல அமர்ந்து தான் நம்ம கணக்கம்பட்டி ஐயா வந்து பக்தர்களுக்கு போதனை செஞ்சார் அப்படின்னு கூறப்படுதுங்க. இந்த விரிய மரத்தை காயப்படுத்துறதோ, அதாவது அதோட இலைகளை பறிக்கிறது, கிளைகளை உடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் ஐயா அவர்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரத்தின் அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓம்னி வேன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மூடி வச்சுருக்காங்க. அந்த வாகனத்தில் தான் ஐயா அவர்கள் விரும்பி பயணம் பண்ணார். ஸோ அவரோட நினைவாக பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தையும் அங்கே நிற்க வச்சுருக்காங்க. அதன் அருகிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு பலகையில் இந்த கற்களை நீங்கள் அடுக்கி வச்சு உங்களோட வேண்டுதலை நீங்கள் ஐயா அவர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் அதை ஏற்றுப்பார் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமார்சாமியும் நந்தாசாமியும் கல் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேங்க. நம்ம ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமிகள் ஜீவசமாதி பீடத்தில் பார்த்தோன்னா தினசரி காலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுதுங்க. அதை தொடர்ந்து பார்த்தோன்னா 5:45 மணிக்கு கோமாதா பூஜை நடைபெறுது. அதை தொடர்ந்து காலை 6 மணிக்கு சத்குரு பூஜை நடைபெறுது. இத்தோட பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு உச்சிகாலை பூஜை நடைபெறும். இந்த உச்சிகால பூஜைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு சாயரட்சி பூஜை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து 9 மணிக்கு வந்து நடை அடைக்கப்படுதுங்க. இரவு 9 மணிக்கு நடை அடைக்கப்படுது. அதே போல் தினசரி காலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுது. நம்ம ஸ்ரீ சத்குரு பழனி சுவாமிகள் ஜீவசமாதியில பார்த்தீங்கன்னா காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குங்க. இதுல ஒரு சின்ன பிரேக்கு கூட கிடையாது. தொடர்ந்து அன்னதானம் உங்களுக்கு நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். கேப்பில் நானும் என்னோட வேண்டுதலை போட்டேங்க. வேற என்ன கேட்டிருக்க போகிறேன், வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணும், லைக் பண்ணும், கமெண்ட் பண்ணும் பகவானே அப்படின்னு அவர்கிட்டயே ஒரு அப்ளிகேஷன் போட்டேன். அப்படியே உங்ககிட்டயே ஒரு அப்ளிகேஷன் போட்டுறேன். வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப், லைக் எல்லாமே பண்ணி விட்ருங்க. இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த எளிமையான வீட்டில் தான் சத்குரு அவர்கள் வாழ்ந்து வந்தாருங்க. ஸோ அந்த ஓட்டு வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டுக்குள்ளே தான் அவர் தங்கி பக்தர்களுக்கு டெய்லி காட்சி கொடுத்துருக்காரு. இது மூடி காணிக்கை செலுத்துகிற இடங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சத்குரு அவர்கள் அடிக்கடி இந்த வேப்ப மரத்தின் அடியில் அமர்ந்து தான் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு ஞான உபதேசம் பண்ணாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ அந்த இடத்தையும் நாங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணுங்க. நாங்கள் சரியாக உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணி பூஜைக்கு எல்லாம் தயாராகிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த பூஜையை அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப மன அமைதியாக இருந்ததுங்க. அந்த இடமே ஃபுல் பாசிட்டிவ் வைப்ஸ் தான். உச்சிக்காலை பூஜை அட்டன் பண்ணோம். அட்டன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நேராக அன்னதானம் சாப்பிட கிளம்பிட்டோங்க. குமாரசாமி, நந்தாசாமி, நாங்கள் 3 பேரும் இங்கே உட்காந்து அன்னதானம் சாப்பிட்டோம். அன்னதானம் சாப்பிட்டுட்டு ஐயாவோட அருளையும் வாங்கிட்டோம். ஐயாவோட அருளையும் வாங்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை பண்ணுற இடம் இருக்குது. அங்கே போய் எங்களால் முடிஞ்சது நாங்கள் அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்தோம். கொடுத்துட்டு அப்படியே வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ்லாம் இருந்தது. ஐயா அவர்களோட ஃபோட்டோ, கீ செயின், அப்புறம் ஸ்டிக்கர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஸோ வீட்டில் குழந்தைங்களுக்கு, எங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கறதுக்கு. அங்கேருந்து ஐயா எங்களுக்கு இது வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு இனிமேல் எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு அவர்கிட்ட ஒரு அப்ளிகேஷனை கொடுத்துட்டு பஸ்ஸில் கிளம்பிட்டோம். குமார்சாமிக்கு வர மனசே இல்லை, நான் அங்கேயே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்னாரு. நேரமின்மை கருதி அவரையும் நாங்கள் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. இப்போ நேராக சென்னை பயணம் நோக்கி கிளம்பிட்டோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்களோட HAROON. இது STUDIOLIGHT.